பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியிலே சோர்ந்து போவார்களே என்றார். ஜனங்களுக்காய் பரிதபிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீஷர்களிடத்திலே தம் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஜனங்களை தம்மிடத்தில் ஒரு நோக்கத்தோடு அழைத்திருந்தார். அவர்களிடத்தில் தேவனை, அவருடைய விருப்பத்தை, அவர் குணத்தை, இன்னும் அவருடைய காரியங்களை வெளிப்படுத்தினார். தேவன் அந்த ஜனங்களின் மேல் தம் அன்பை, தம் கிருபையை, தயவை, இன்னும் அவருடைய அனுக்கிரகத்தை காண்பித்தார். இந்த உலகமும் அந்த ஜனங்களுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவர்கள் அன்பு, கிருபை, இரக்கம், தயவு இவைகளுக்கு பசியுள்ளவர்களாயிருக்கிறார்கள். இந்த உலகம் தேவனை, தேவனுடைய கிரியையை, தேவனுடைய குணத்தை பாவத்தின் நிமித்தம் அறியாதிருக்கிறது. பாவத்தின் கூலி மரணம். அர்த்தம், தேவனிடத்திலிருந்து நித்திய காலத்திற்கு பிரிவினையாயிருக்கிறது, இன்னும் நரகமாயிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். மரித்தோரிலிருந்து 3ஆம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அதனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ, இன்னும் அவரை தம் ஜீவியத்தில் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைப்பதினாலே ரட்சிப்பை அடைய வேண்டும் என்று உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.